வணக்கம், 8ஆம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். இன்னும் பரபரப்பான சூழ்நிலையில் திருப்புவனம் அஜித்குமார் வழக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த நிலையில் இன்னைக்கு தவெக தலைவர் நடிகர் விஜய் வந்து ஒரு புரட்சிகரமான ஒரு அறிவிப்பை ஒன்று வெளியிட்டிருக்கார். அதாவது இதுவரை தமிழ்நாட்டில் 20க்கு மேலே காவல்துறை மரணங்கள் ஏற்பட்டிருக்கு. அவங்க மரணம் அடைஞ்ச குடும்பத்தை பூரா சந்தித்து ஒரே மேடையில் ஏற்ற போகிறேன், அதில் அஜித்குமார் குடும்பத்தை ஏற்றி அதில் நீதி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு போராட்டத்தை பண்ண போகிறேன் சென்னையில் வர ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிக்கை விட்டார். இப்போ ஜெயராஜ், பென்னிக்ஸு அங்கே சாத்தான்குளத்தில், அதேபோல் அஜித்குமார், அதேபோல் சென்னையில் இப்படி பல இடங்களில் 20க்கு மேற்பட்ட மரணங்கள் ஏற்பட்டிருக்கு. இதுக்கு நீதி வேணும் அப்படிங்கிற மாதிரி அவர் போராட்டம் பண்ண போகிறதா ஒரு விஷயத்தை அறிவிச்சிருக்காரு. எல்லாரும் ஒரு பாதைனா விஜய் ஒரு புது பாதையை கையில் எடுத்திருக்காரு. மொத்தமாக எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக ஒரு அழுத்தத்தை கொடுக்கணும் அரசாங்கத்துக்கு அப்படிங்கிற மாதிரி பின்புலத்தில் யாரோ ஒரு யோசனை வாசனை சொல்லி இந்த வேலையில் இறங்கியிருக்காரு. எப்போவுமே தமிழ்நாடு அரசியல் பதட்டத்தை கையில் எடுத்தே போய்கிட்டு இருக்கீங்க. இது நல்ல அரசியல், நல்ல அறிகுறி கிடையாது. என்றைக்குமே சேவை செய்யணும், அவங்க தொண்டர்களுக்கு பயிற்சி கொடுக்கணும், அவங்க நல்ல வழியில் பயன்படுத்தணும், அவங்க அப்பையிலேருந்து நல்ல தொண்டராகவும் நல்ல தலைவராகவும் உருவாகணும். இதுதான் அரசியல். நான்லாம் கற்றுக்கிட்டு சித்தாந்தம். இதை விட்டுட்டு எப்போவுமே பதட்டமான சூழ்நிலையாக கையில் எடுத்துக்கிட்டு ஓட்டு வாங்கி திரிஞ்சு ஊருக்குள்ளே போய் இறங்கி ஒரு மக்கள் மனசை கெடுத்து ஒரு மனசையும் பாரு நான் தான் அப்படி பண்ணுறேன் இப்படி பண்ணுறேன், அவங்களுக்கு 2 லட்சம் 3 லட்சம் கொடுத்ததால எதுவும் நடக்க போகிறது கிடையாது. நீங்கள் இந்த மேற்கொண்டு மேற்கொண்டு இந்த மாதிரி ஒரு பதட்டமான சூழ்நிலை கையில் எடுக்கிறதால குற்றவாளிக்கு சாதகமாக போயிடும், நிலைமை சட்ட ஒழுங்குக்கு மோசமாக போயிடும். இப்போ 20 பேருக்கு அநீதி ஏற்பட்டது உண்மை, அது கூட நடவடிக்கை நடந்துக்கிட்டு இருக்கு. இதில் நீங்கள் மொத்தமாக ஏற்றி எலெக்ஷன் வருதுங்கிறதுக்காக அவங்கள டார்ச்சர் பண்ணி இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் நெருக்கடி கொடுக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அரசாங்கத்துக்கு அதன் மூலியமாக நெருக்கடி வரணும், அதன் மூலியமாக நமக்கு ஓட்டு வரணும் அப்படின்னு எல்லாருமே நினைக்கிறீங்க. பதட்டமான அரசியலுக்குள்ளே போகாதீங்க, பதட்டத்தை கையில் எடுக்காதீங்க, நல்லா நியாயமான அரசியலுக்குள்ள நிரந்தரமான அரசியலுக்குள்ள கையில் எடுங்கன்னு நான் விஜய்க்கு என்னுடைய கோரிக்கையாக நான் வச்சுக்கிறேன். சீனாவில் முத முத கம்யூனிஸ்ட் தலைவர் மாவோ, அவர் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு கம்யூனிஸ்ட் மாநாட்டுக்காக போயிருக்காரு, ஒரு அரசு நிகழ்ச்சிக்காக போயிருக்காரு. ஏறக்குறைய கார்லேயே தான் அப்போ விமான பயணங்கள்லாம் ரொம்ப ரொம்ப கம்மி தான். அப்போ போய்கிட்டே இருக்கும்போது ஒரு 250 கிலோமீட்டர் அந்த ஊருக்கு போகணும். அப்போ போய்கிட்டு இருக்கும்போது என்ன செஞ்சிருக்காரு, டக்குன்னு பிரிவு பிரிவாக சாலை, அப்போ சாலையெல்லாம் கிடையாது, கரடு முரடான ஒத்தேடி பாதை, வரப்பு, வாய்க்கா, கம்மாக்கரை இப்படி தான் இருக்கும். அங்கேயே எப்படி நம்ம நாட்டில் எப்படி இருந்துச்சு அங்கேயே அப்படி இருந்துச்சு. அவர் என்ன பண்ணிருக்காரு, காரில் போனோடனே சீன அதிபர் பாதுகாப்பு கொடுத்து பலமாக போலீஸ் அங்கிட்டு போலீஸ் இங்கிட்டு போலீஸ் போய்கிட்டே இருக்காங்க. போய்கிட்டே இருந்தார். இப்போ போனாத்தேன் அங்கே ஒரு மணி நேரத்துலையாவது போய் சேரலாம் அப்படின்னு ரொம்ப பாதுகாப்பு போய்கிட்டு இருக்காங்க. 60 62 போய்கிட்டு இருக்க போது டக்குன்னு என்ன பண்ணாராம், 6 டைமே சொல்லாமல் இந்த ரோட்டுக்கு பாதை போகுதே, இது என்ன கிராமம் இருக்குது அப்படின்னு பக்கத்தில் இருக்கிற கலெக்டர் கேட்டிருக்காரு, முதலமைச்சர்கிட்ட கேட்டிருக்காரு. கேட்டவொடனே இது உடனே முழிச்சிருக்காங்க பக்க பக்கம், ஏடா இதெல்லாம் நமக்கு தெரியாது அப்படின்னு. சரி இதை விட்டுருங்க, அடுத்த வழி என்ன ஊருன்னு எனக்கு சொல்லுங்க அப்படின்ட்டார். அடுத்த ஒன்று கலெக்டர் அடித்து கேட்டவன, கலெக்டர் இந்த ஊருக்கு போகுது, இது என்ன சாலை போகுது, சளி சாலையாக இருக்கும், பெருவெட்டு சாலையாக இருக்கும், அது வேற. உடனே இது என்ன ஊருங்கிட்டு போகுது, என்ன பாதையாக தெரியுது, கரையாக தெரியுது, ஆனால் ஆளுக்கு அதிகமாக போக்கு வந்துட்டு என்ன கிராமம் இருக்குன்னு கேட்டிருக்காரு. இது ஒரு கிராமம், இங்கே ஒரு 300 பேர் வாழ்கிறாங்க, 400 பேர் வாழ்கிறாங்க, இது ஒரு கிராமம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே வரவிட்டி அவர் என்ன பண்ணாருன்னா, நேராக இந்த சாலைக்குள்ளே வண்டியை விட முடிட்டார்.
இந்த சாலைக்குள்ள வண்டியை விட்டா ஐயோ எல்லாரும் பதறிட்டான். ஆஹா, அதிபர் என்ன உள்ள ஒடுங்கி போறாரு, என்ன நடக்க போகுது, எது நடக்க போகுது, வீட்டுக்கு ஏன் போறாரு, பாதுகாப்பு கொடுக்கணும் போலீஸ், அது ஒரு பிரச்சனை. உள்ளே ஏன் போறாரு, கலெக்டருக்கும் கை ஓடலை, முதலமைச்சருக்கு கை ஓடலை, கால் ஓடலை, எல்லா பேரும் பதறி போயிட்டாங்க. சரி இருந்தாலும் அவர் சொல்லிட்டாரு என்ன பண்றது அப்படின்னு போயிட்டாங்க. ஒத்தையடி பாதையில கரையில அதிபர் வண்டி போய்கிட்டு இருக்கு, முன்னாடி போலீஸ் வண்டி, பின்னாடி ஐஏஎஸ் கலெக்டர், முதலமைச்சர் எல்லாம் போய்கிட்டே இருக்காங்க. போய்கிட்டே இருந்தவொடனே டக்குன்னு கிராமம் வந்துருச்சு. கிராமத்தில் போய் பார்க்குறாரு, எல்லாரும் ஒரு கொட்டையா இருந்திருக்கு, கூரையா இருந்திருக்கு, அங்கே எல்லாரும் படுத்து கிடந்திருக்காங்க. இவர் அதிபர் வர்றாருன்னு யாருக்கும் தெரியாது, இவரே தலைவர்னு யாருக்கும் தெரியாது. இவர் திருத்துன்னு போன உடனே என்னங்கண்ணா எல்லாரும் படுத்து கிடைக்கல, என்னமோ யாரும் வர்றாங்க அவளைக்கு, யாரும் முக்கியமான ஆள் வர்றா, காரில் வர்றா அவளைக்கு இத்தனை போலீஸ் வருதுன்னு நினச்சிட்டு அவங்க என்ன காரணம் என்னன்னு கேட்டவுடனே, இல்லை ஏன் நீங்கள் இங்கே எல்லாரும் இங்கே இருக்கீங்க அப்படின்னு உடனே அப்போ தான் சொன்னா, ஏ இந்த நாட்டுடைய அதிபர் வந்திருக்காரியா அப்படின்னு சொன்ன உடனே அவங்க பதறி போய், ஐயா நமக்கு என்னென்னமோ கொடுக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு கும்பிட்டு எல்லாரும் காலில் வந்து கும்பிட்டாங்களாம், கையில் வந்து கும்பிட்டாங்களாம், இருக்கிற கொண்டாந்து பழங்களோ தண்ணியோ ஏதோ சாப்பாடு போட கொடுத்தாங்களாம். முக்கால் மணி நேரம் இருந்தாலும் அந்த ஊரில் இருந்துட்டு ஏன் வேலைக்கு போகாம இங்கே எல்லாரும் சும்மா உட்காந்துக்கிட்டு தாயம் போடுறீங்க, தெல்லாக்க விளையாடுறீங்க, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டவொடனே, வேலையே கிடையாது, வேலை கிடையாது, இது இருக்கிறத உழுகுறவங்க ஆடு மாடை வச்சுக்கிட்டு காலை சேர்க்குறோம், இதுதான் எங்கள் வாழ்க்கை. ஒரு நேரம் ஆடு மேயுது மாடு மேயுது, நாங்கள் விளையாடுறோம், இதுதான். வேற வெளி இடங்களுக்கு வேலைக்கு போனால் வேலை கிடையாது அப்படின்னு சொல்லிவிட்டு, அப்படியா சரி நான் வர்றேன் அப்படின்ட்டு வந்தார். வந்த உடனே அதுக்கு உண்டான திட்டங்களை போட ஆரம்பிச்சிட்டாரு. 10 வருஷத்துல திருப்பி அதே ஊருக்கு போறாரு. யாருமே ஆளை காணாம. என்னடா ஆளை காணோம் அப்படின்னு கேட்டவொடனே எல்லாரும் வேலைக்கு போயிட்டாங்கன்னா. அப்ப உடனடியா ஒரு பதட்டமான சூழ்நிலைக்கு அவர் நினைச்சிருந்தா அங்கனே ஆள் ஆளுக்கு ஒரு 10,000 10,000 ரூபா கொடுத்துட்டு வந்திருக்கலாம், 50,000 கொடுத்துட்டு வந்திருக்கலாம், ஒவ்வொரு லட்ச ரூபா கொடுத்துட்டு வந்திருக்கலாம். ஏன் அவர் கொடுக்கல? இது நிரந்தரம் இல்லை, நிரந்தரமான வழியை தேடணும் அப்படிங்கிறதுக்காக அவர் என்ன பண்ணிட்டாருன்னா எல்லாத்துக்கும் வேலை வாய்ப்புக்கு திட்டங்களை பட்ஜெட்ல போட ஆரம்பிச்சார். அதே போல ராஜீவ் காந்தி ராஜஸ்தான் போனாராம். ராஜீவ்காந்தி பிரதமராக இருக்கும்போது அதே மாதிரி மாவோ பாணியில் இவர் இது இந்த கிராமத்துக்கு போகுது, இது இந்த கிராமத்துக்கு போகுது அப்படின்னு சொல்லி ஜெய்ப்பூர் போகிற போல பார்த்துக்கிட்டே வந்திருக்காரு. கேட்ட வந்து இது இந்த அகப்படாதே ஒரு ரோடு இருக்கும், இதுக்குள்ள விடாட்டார். இவங்க அதிகாரி கூட பயந்து மாட்டேன், முதலமைச்சர் கூட பயந்து போய் நடிக்க போய் என்னடா ஏது நான் கேட்டபோது அங்கே போன பார்த்தா எல்லாரும் இதே மாதிரியே உட்காந்து தின்ன தாயம் விளையாண்டுக்கிட்டு இருந்திருக்கேன். என்னடா இங்கே இருக்கீ அப்படின்னு அவர் மாதிரியே கேட்டவொன்னே அவர் சொன்னாராம், வேலை இல்லை, ஒன்றுமே வேலை இல்லை, சும்மா இருக்கும், நாங்கள் ஆடு மாடு ஒட்டகம் மேய்ச்சிக்கிட்டே வந்து இங்கே இருக்கோம் அப்படின்னு. உடனே ராஜீவ்காந்தி என்ன செஞ்சாராம், எல்லார் வீட்டுக்கும் 2-2 முறை அரிசி இறக்கடான்னாராம். உடனே கொண்டாந்து இறக்கிட்டாங்க லாரியில் கொண்டாந்து எல்லார் வீட்டுக்கும் 2-2 முறை அரிசி எல்லாத்துக்கும் கையில் 5000 10,000 கொடுத்துட்டு அவர் பண்ணிட்டாராம். அவர் திட்டம் போட்டதே மாவோ திட்டம் போட்டது அங்கே சரியான திட்டம், ராஜீவ்காந்தி திட்டம் கொடுத்தது இங்கே சரியில்லாத திட்டம். இவர் பேர் வாங்குறக்கா, தனிப்பட்ட பேர் வாங்குறக்கா அவர் கொடுத்துட்டாரு. மாவோ போட்ட திட்டம் ஸ்ட்ராங்கான திட்டம், நாட்டு மக்களுக்கான திட்டம். நான் எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, நாட்டு மக்களுக்கு எது தேவையோ அதைத்தே சிந்திக்கணும் ஒழிய ஒரு பதட்டமான சூழ்நிலைக்குள்ள யாரையும் கொண்டு போய் கட்சி தலைவர்கள் விட்டுறக்கூடாது. விஜய்க்கு தான் நான் சொல்றேன், 25 பேரை ஒன்று சேர்த்து, 20 குடும்பங்களை ஒன்று சேர்த்து, அஜித்குமார் குடும்பத்தை ஒன்றா வச்சு போராட்டம் பண்ணி ஆர்ப்பாட்டம் பண்ணி நீங்கள் ஓட்டு வாங்குறது தேவையற்ற விஷயம். இது என்னைக்கு இதெல்லாம் காலம் கடந்து போகும்.
இந்தியாவில் அன்னைக்கு காவல் நிலைய மரணங்களை பற்றி பட்டியலிட்டிருக்கேன். குஜராத் ஃபர்ஸ்டா இருக்கான், பாரதிய ஜனதா மாநிலத்தில் ஃபர்ஸ்டா இருக்கான். இது வரைக்கும் 5 வருஷத்துல பாரதிய ஜனதா மாநிலம் 45 பேர் செத்துருக்காங்க. ஒரு ஆள் ரெண்டு ஆள் இல்லை, 45 வருஷம். தமிழ்நாட்டில் 22 பேர் செத்துருக்கானா. தமிழ்நாடு 3வது தான் இருக்கு காவல் நிலைய மரணங்கள்ல. ஒன்றும் பெருசு இல்லை, தமிழ்நாட்டிலே நடக்காது நடக்கல. அமெரிக்காவிலையும் காவல் நிலையத்தில் சாகத்தையும் செய்கிறேன், ரஷ்யாவிலையும் காவல் நிலையத்தில் சாகத்தையும் செய்கிறேன், குஜராத்லையும் சாகத்தையும் செய்கிறேன், கர்நாடகத்திலையும் சாகத்தையும் செய்கிறேன், ஆந்திராவிலையும் சாகத்தையும் செய்கிறேன். நடக்காது ஒன்றும் நடந்துடல. நடக்கிறது தப்புங்கிறது எனக்கும் தெரியும். ஆனால் ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குது அப்படிங்கிறதே முக்கியமான விஷயம். நீங்கள் அதுக்கு நியாயம் கேட்க கேட்க காவல்துறை நடவடிக்கை தீவிரப்படுத்த முடியாமல் போயிடும். பார்த்துங்க, குற்றவாளிகள் கூடினா நாட்டில் நல்லது கெட்டது பேச முடியாது, ஏழை எளியவனுக்கு பாதிப்பு பாதுகாப்பு கிடைக்காது, பணம் போச்சுன்னா எடுக்க முடியாது, நகை ஆத்துட்டு போனேன் நான் கேட்க முடியாது, சொத்தை அபகரிச்சுக்கிட்டேன் நான் கேட்க முடியாது, வலுத்தவை வாழ்ந்துருவேன், ஏழை வழி இல்லாமல் போயிடுவேன். பாரு, காவல்துறையை ரொம்ப நெருக்கடி பண்ணாத. நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறது அதுதான். இப்படி ஓட்டு வாங்குறதுக்காக அது இதுன்னு சொல்லாமல் தேவையற்ற வேலை பாதை தவறா போறிய. இங்கே ஒரு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிக்காரன் பூரா நீல இருந்து விஜயில இருந்து சீமான்ல இருந்து அதிமுகல இருந்து அத்தனை பேர் தப்பா போற. கம்யூனிஸ்ட் தப்பு. உனக்கு என்ன நிரந்தரமான வேலையை பார்க்கணும், நிரந்தரமான விஷயத்தை பார்க்கணும். தமிழ்நாட்டில் தான் இங்கே முத முத அஜித்குமார் அடிச்சு கொண்ட மாதிரி நினைக்கிற எல்லா மாநிலத்திலும் நடந்துக்கிட்டே இருக்கு, எல்லா நாட்டிலும் நடந்துக்கிட்டே இருக்கு. சமய சந்தர்ப்பத்தில் என்ன வேணுமே அடிக்கிறது இல்லை, ஏதோ எப்போ தப்பு நடந்துக்கிறது. இப்போ சீமா வந்து நேற்று வந்து ஆவின்ட்டார் எங்கே திருப்பவனத்தில் வந்து நடந்த சம்பவம் ரைட்டு, நேரடியாக தண்டனை கொடுத்துருவோம். நேரடி எப்படியா தண்டனை கொடுக்குறது? நேரடி எப்படி தண்டனை? எங்கே இருந்தால் 2 பேரும் கூப்பிட்டு வச்சு நடந்து என்ன விசாரிக்க வேணாமா? எதுவுமே நேரடியாக தண்டனை கொடுக்கு. வர்றவ கூட வாய்ட்ட தெரிஞ்ச வீசிட்டு போயிடுறதோ? நேரடி எப்படி தண்டனை கொடுக்குறது? யார் என்னன்னு தெரிய வேணாமா? ஏன் நடந்துச்சுன்னு தெரிய வேணாம், எப்படி நடந்துச்சு தெரிய வேணாம், யார் அடிச்சேன், யார் கொண்டே எப்படி செத்தேன், எதுவுமே தெரிய வேணாம். அவருக்கு நேரடி தண்டனை கொடுக்கலாம்ல. நேரடி எப்படி தண்டனை கொடுக்குறது? இது வரைக்கும் எங்கே நாட்டில் நேரடி தண்டனை கொடுத்துருக்கேன் விசாரிக்காம, என்ன ஏதுன்னு கேட்காம செத்தவன் அதை நேரடியாக தண்டனை 6 பேரையும் கொடுத்துட்றதா, அப்புறம் இன்னும் 10 பேரை கொடுத்துட்றதா? விசாரிக்கணும். விசாரிச்சு நல்லது கெட்டது தெரிஞ்சுக்கிறதப்பா சட்டம் வேலை செய்யும். உன் சௌகரியத்துக்கு திருத்துன்னு போறான்னு விசாரிக்க முடியுமா? நான் கேட்கிறேன். இப்போ நீங்களே ஒரு பொம்பளை ஆள் கற்பழிச்சேன்னு சொல்லி கோர்ட்டு கோர்ட்டா போச்சு, நேரடியாக உங்களுக்கு தண்டனை கொடுத்துறதா? விசாரிச்சாங்கல்ல, 15 வருஷம் விசாரிச்சிருக்கான். உங்க கேஸ்லயே பொம்பளை கேஸ்லயே எத்தனை வருஷம் விசாரிச்சான்? கீழ் கோர்ட்டு விசாரிச்சு, ஹைகோர்ட்டு விசாரிச்சு, சுப்ரீம் கோர்ட்ல போய் இப்ப ரிலீஃப் வாங்கிட்டு வந்திருக்கீங்க. அப்ப உங்களுக்கு நேரடி தண்டனையா? ஒரு பொம்பளை ஆள் புகார் கொடுத்துச்சு, நான் கர்ப்பத்தை கலைச்சிட்டு 5-6 தடவை கலைச்சி அப்படிங்கிறக்க நேரடி சீமானத்துக்கு உள்ள ஓடுறேன், சீமானத்துக்கு 25 வருஷம் உள்ள ஓடுறேன் அப்படிங்கிறதா? அது தப்பு. பதட்டமான சூழ்நிலையை மக்கள்கிட்ட உருவாக்காதீங்க. நியாயமான சிந்தனை என்னைக்கும் உருவாக்குங்க. நான் சொல்லிங்க, நாட்டில் சட்டத்திட்டத்தை முத மாணவர்கள் கற்றுக் கொடுங்க. மாணவர்களுக்கு பிள்ளைகளுக்கு சட்டத்திட்டத்தை கற்றுக் கொடுங்க. இன்னொரு விஷயம், தமிழ்நாட்டு மக்களுக்கு நான் சொல்லக்கூடிய குறி, எப்பவுமே பதட்டமான விஷயத்துக்குள்ள நீ போகாத, பொறுத்துரு. ஒரு வாரம் 10 நாள் 20 நாள் பொறுத்துரு, அதுக்குள்ள ஆட்டோமேட்டிக்கா பதில் கிடைக்கும். நீ பதட்டமா இருக்க கண்டு அதை ஆர்வமா கேட்க கேட்கத்தான் இங்க உள்ள அரசியல் கட்சிக்காரன் பூரா வந்து புழுகுறேன். ஸ்டாலின் இதுதான் பண்ணாரு. ஸ்டாலின் ஓவரா புழுகுனாரு, அதாக்கம் இதாக்கம் கடந்து புழுவி விட்டார். புலி சாத்தான்குளத்துல இருந்து புழுகுனா உங்க புழுகுங்க இல்லை, ஸ்டாலின் புழுகுனா புழுகு. அதே பாதையை இவங்களும் எடுக்கிறாங்க எல்லா கட்சியும். ஆக நாட்டு மக்கள் மனநிலை பூரா கெட்டு போகுது. நல்ல ஒரு அரசாங்கம், நல்ல நிர்வாகம், நல்ல ஒரு காவல்துறை, நல்ல ஒரு நீதித்துறை, நல்ல ஒரு மக்களை, நல்ல ஒரு மாணவனை தேர்ந்தெடுக்க முடியாம கடைசி வரைக்கும் போயிடும். பதட்டமான விஷயத்துக்குள்ள நான் வரமாட்டேன், இன்னும் ஒரு வாரம் கழிச்சுட்டேன் இது சம்பந்தமான பேச்சை நான் பேசுவேன், நாட்டு மக்கள் பூரா முடிவு பண்ணணும். எப்போ இருந்தாலும் செய்தேன், அவங்க கூவிட்டா உடனே அவங்க போயிடுறது, இங்கிட்டு வானா அங்கிட்டு போயிடுறது, ஹாய் ஊயினா அங்கிட்டு போயிடுறது. எப்படி விசாரிக்காம எப்படி இங்கே தண்டனை கொடுத்துருக்கானா? இங்கேன்னு இல்லை, உலகத்துல மேல ஒருத்தரோட விசாரணை இருக்குன்ட்டேன். இங்கிட்ட ஒரு பக்கம் சித்திரகுப்தை விசாரிப்பாங்கிறேன், இங்கிட்ட ஒரு சந்திரகுப்தை விசாரிப்பாங்கிறேன், இங்க ஒண்ணு விசாரிக்காம தண்டனை கொடுக்கும். ஆக மொத்தத்துல இதெல்லாம் தப்பான பாதை. தமிழ்நாடு அரசியல் போய்கிட்டு கூட தப்பான பாதை. உணர்ச்சிகரமான உணர்ச்சியை தூண்டி விட்டு அரசியல் பண்ண நினைக்காதீங்க. உண்மையான முறையில் அரசியல் பண்ண பாருங்க, சேவை செய்யுங்க, நல்ல நாட்டு மக்கள் சட்டத்திட்டத்தை கற்றுக் கொடுங்க, உங்க தொண்டைங்களை கூப்பிடுங்க, அரசியல்னா எப்படி இருக்கணும், திட்டம்னா எப்படி இருக்கணும் அப்படி கற்றுக் கொடுங்க. இதை விட்டுவிட்டு அவன் அவன் அளவுக்கு போய் இங்கே பிரச்சனையை கிளப்புறது, இவன் அளவுக்கு போய் இந்த பிரச்சனையை கிளப்புறது, இன்னும் எவனும் சாக மாட்டான் நான் பூசாரியை வச்சு பூசை ஓட்டுறது, காவல்துறை கேட்டால் அடிக்கக்கூடாது. காவல்துறை எல்லா போலீஸ் ஸ்டேஷன்லையும் ஒவ்வொரு கோடாங்கிய போட்டா என்ன, ஒரு முத்து போட்டு பாக்குறவன், ஏன்னா அடிக்கக்கூடாதுன்னு நீதிமன்றம். இப்போ போலீஸையும் அடிக்கக்கூடாதுன்ட்டாங்க சர்க்கார். நான் ஏன் யோசனை, நீ அடிக்க மாட்டாங்க அவங்க. நீ என்ன யார் வேணா வேணா பண்ணிக்க, இப்போ அப்படிதான் இருக்காங்க இவங்களும். நமக்கு என்ன வாங்குற சம்பளம் நமக்கு 50,000 60,000 கொடுக்குறேன், எவனையும் அடிக்க வேணாம், எவன் எவன் தாலி அத்துட்டு போறேன், எஃப்ஐஆர் போட்டு தள்ளுவான். நீதிபதி பார்த்து தண்டை கொடுத்தா துறா விடுறா விடுறா, நமக்கு தேவையில்லை. நமக்கு எதுக்கு? நீதிபதி கேட்டா சொல்லிக்கிருவான், நீ தானே அடிக்கக்கூடாதுன்னு. பொருள் வரல, என்ன போலீஸ் ஸ்டேஷன் நீங்க தானே சொன்னீங்க அடிக்கக்கூடாதுன்னு, பொருள் வராதியா, குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியாதியா, கொலை பண்ணணும் கண்டுபிடிக்க முடியாதியா, நீதிபதி பாத்துக்கிறவாரியா, தமிழ்நாடு சர்க்கார் பாத்துக்கிறோம், காவல்துறைக்கு இந்த வேலை இல்லை. நீ சொன்ன பிடிச்சி எஃப்ஐஆர் போட்டு பிடிச்சி கோர்ட்டை தள்ளிவிட்டாச்சு. அது உங்க பாடு, நீங்க கட்டி அழுங்க. உனக்கு பொருள் வந்தாலும் சரி, கொலை குத்தத்துக்கு கொலை கொடுத்தவனுக்கு தண்டனை கொடுத்தாலும் சரி, நகாத்தவனுக்கு தண்டனை கொடுத்தாலும் சரி, உன் நிலத்தை எடுத்தவனுக்கு தண்டனை கொடுத்தாலும் சரி, கொடுக்காட்டாலும் சரி, எனக்கு தேவையில்லாது, எனக்கு தேவையில்லாது, பிடிச்சி கொடுத்து ஒப்படைச்சு என் வேலை முடிஞ்சு வச்சு. காவல்துறை அப்படி சொல்லிட்டான். சொல்லிட்டா என்ன கதியாகிறது? எல்லாரும் ஆட்டோமேட்டிக்கா போவேன். சாணக்கியன் சொல்ல இருக்கு, திறந்து கிடந்தா நல்லவன் கூட திருடனா மாறிடுவானா. கதவு திறந்து கிடந்தா நல்லவன் கூட திருடனா ஆயிடுவான். பூட்டி கிடந்தா மட்டும்தான் சிந்தனை நல்லா இருக்கும். திறந்து கிடந்துச்சுன்னு வைங்க, போய்கிட்டே இருப்பேன். வீட்டுல யாரும் இல்லை, நம்ம ஏதாவது ஒரு பொருள் எடுத்து கையில் வச்சுட்டு போய் போயிடுவேன். அந்த கதையா இப்ப வந்துகிட்டே இருக்கு. நான் என் கருத்து அதான். நீ போலீஸ் ஸ்டேஷன்ல தேவையில்லை, எதுக்கு ஒரு போலீஸார கூட குறைங்க. ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு ரெண்டு ரெண்டு கோடாங்கி. ஏன்னா ஒரு கோடாங்கி லீவ் விட்டா இன்னொரு கோடாங்கி பார்க்கணும்ல. கோடாங்கி உட்கார வச்சிட வேண்டியது. பெட்டிஷன் கொடுத்தேன், டிக்கு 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 டிக்கு, கருப்பா வந்திருக்கியா, குற்றவாளியா மயம் வந்திருக்கேன், நல்லவனா கெட்டவனா, எஸ்ஐ பக்கத்துல உட்கார வச்சுக்கணும், ரைட்டர் கிட்ட உட்கார வச்சுக்கணும். எப்படியா சிஐடி போலீஸாரங்க பக்கத்துல உட்கார வச்சுக்கணும். சொல்லு கருப்பா சொல்லு, அவனை இவனை அடிக்க வேண்டியது, குந்தாங்க கூட அடிக்க வேண்டியது. அடிச்சு சொன்னா குற்றவாளியா என்ன ஏது பிடிச்சி உள்ள ஓட்ட வேண்டியது. கேட்டா கோடாய்க்கார சொன்னேன், நான் ஒன்னும் அடிக்கல. குறியாரன் சொன்னேன், நான் ஒன்னும் அடிக்கல. சரி கோடாயக்காரர் ஒரு முத்து போட்டு பாக்குறது, அசிஸ்டண்டா இன்னொரு வேற போஸ்டிங் போட்டு ரெண்டு போலீஸாரை குறைச்சிட்டு முத்து போடுறவனையும் கோடாயக்காரனே ஒரு போலீஸை போஸ்டிங்கை போடுறவனே, நான் ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு ரெண்டு ரெண்டு வேற இதானே நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்படி வந்தா நல்லது நினைக்கிறேன் நான். ஏன்னா மாறி மாறி ஒருத்தனும் எல்லா பேரும் அரசியல் கட்சிக்காரன் போறான், நீ ஒவ்வொருத்தரும் அரசியல் கட்சியை தொடங்குற, மக்களை போட்டு குழப்புற. சேவை செய்யறதுக்கு எவனும் வரல, நல்ல தொண்டனை உருவாக்கி கட்சி நடத்தணும்னு எவனும் வரல, நாளை முன்னேற்றணும்னு எவனும் வரல. ஆக மொத்தத்துல நம்ம வளரணும். இதுக்கு என்னென்ன வேஷமோ என்னென்ன பேச்சோ என்னென்ன புழுகோ அத்தனை புழுகோன்னு இடத்துக்கு நீங்க வந்துட்டீங்க. அதனால இதுக்கெல்லாம் நாங்க ஆள் இல்லை. ரைட்டா? நல்ல தொண்டனை வளர்க்கணும், நல்ல மக்களை வளர்க்கணும், மக்கள் மனநிலையை நல்லா உருவாக்கணும்னு தான் ஏன் கருத்தே ஒழிய இதுக்கெல்லாம் கிடையாது. சரி பாருங்க, எல்லா போலீஸ் ஸ்டேஷனுக்கு இருக்கக்கூடிய சிவகங்கை மாவட்டம் 36 போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு. எல்லா போலீஸ் ஸ்டேஷனுக்கு 2 போலீஸாரை குறைச்சிக்கோங்க போஸ்டிங் எடுக்கும் போதே. அல்ல இவர் கூட இருந்துட்டு போட்டோம். ஒரு கோடாயக்காரன் ஒன்று, ஒரு முத்து போடுறேன் ஒன்று, ரெண்டு ரெண்டு பேர் வேலைக்கு போட்டுருங்க. மொத்தம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மொத்தம் எவ்வளவு பாருங்க. எல்லா போலீஸ் ஸ்டேஷனுக்கும் கோடாயக்காரன் ஒன்று, குறிகாரன் ஒன்று போஸ்டிங் போடுங்கப்பா.